الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கிரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போன்று நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா தக்வீர் 81வது அத்தியாயம். சுருட்டுறது. என்னத்தை சுருட்ட போறோம் அல்லாஹ்? மக்காவில் இறக்கப்பட்டது. 29 வசனங்கள் கொண்டது. இந்த அத்தியாயத்துல மறுமை நாள் போது இயற்கையில ஏற்படக்கூடிய தலைகீழ் மாற்றங்கள். இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவனுடைய மறை, இறைவன்றிருந்து வந்த செய்தி, அதுதான் உறுதி அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய தகவல். குர்ஆன் வசனங்களை கொண்டு வந்த வானவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அடிவானத்துல பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி. இது ஷைத்தானுடைய சொல்லு கிடையாது. உலகத்தாருக்கு ஒரு அறிவுரையான வசனங்கள் இந்த குர்ஆன்ல இருக்குங்கிற செய்தியோட இது ஆரம்பிக்குது. வாங்க பார்க்கலாம். ஆனா
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரியன் சுருட்டப்பட்டு விடும்போது, மேலும் தாரகைகள் உதிர்ந்து விடும்போது, மேலும் மலைகள் நடத்தி செல்லப்படும் போது, மேலும் 10 மாத நிறை கர்ப்ப ஒட்டகங்கள் அப்படியே விட்டு விடப்படும் போது, மேலும் வனவிலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது, மேலும் கடல்கள் கொளுத்தப்படும் போது, மேலும் உயிர்கள் உடல்களுடன் ஒன்றிணைக்கப்படும் போது, மேலும் உயிருடன் புதைக்கப்பட்ட சிறுமியிடம் கேட்கப்படும் போது, எக்குற்றத்துக்காக கொல்லப்பட்டாள் என்று, மேலும் வினைச்சுவடிகள் விரிக்கப்படும் போது, மேலும் வானத்திரை அகற்றப்படும் போது, மேலும் நரகம் எரிக்கப்படும் போது, மேலும் சுவனம் அருகே கொண்டு வரப்படும் போது, அந்நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் எதனை கொண்டு வந்துள்ளான் என்பதை அறிந்து கொள்வான். அவ்வாறில்லை, மீண்டும் மீண்டும் திரும்பி வரக்கூடிய தாரகைகள் மீதும் மறைக்கக்கூடிய தாரகைகள் மீதும் விடைபெற்று செல்லும் இரவின் மீதும் புலரும் வைகரையின் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். உண்மையில் இது கண்ணியமிக்க தூதர் ஒருவரின் வாக்காகும். அவர் வலிமை உடையவர், அரசுக்குரிய உயர் மதிப்பு பெற்றவர்.
வலிமை உடையவர்.
அங்கு அவருடைய கட்டளை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அவர் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கின்றார். மேலும் மக்காவாசிகளே, உங்கள் நண்பர் பைத்தியக்காரர் அல்லர். திண்ணமாக அவர் அந்த தூதரை தெளிவான அடிவானத்தில் கண்டார். மேலும் அவர் மறைவான உண்மைகள் எனும் இந்த அறிவை மக்களிடம் எடுத்து கூறும் விஷயத்தில் கஞ்சர் அல்லர். மேலும் இது விரட்டி அடிக்கப்பட்ட சைத்தானின் சொல்லும் அன்று. பின்னர் நீங்கள் எங்கு சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? இதுவோ அனைத்துலக மக்களுக்கும் உரிய ஓர் அறிவுரையாகும். உங்களில் நேர்வழியில் நடத்திட விரும்பும் ஒவ்வொருவருக்கும் உரியது. மேலும் நீங்கள் நாடுவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. பிரபஞ்சம் அனைத்திற்கும் அதிபதியான அல்லாஹ் நாடாத வரையில்.
சுப்ஹானல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஃபாத்திமா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை எடுத்ததோட நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆய்வுக்கு கொண்டு வர்றோம் இல்லையா? சூரியன் சுட்டப்பட்டு தாரைகள் மாத நட்சத்திரம் எல்லாம் உதிர்ந்து மலைகள் எல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்கி 10 மாத நிற கர்ப்பிணியான அந்த ஒட்டகங்கள்லாம் கேப்பார் எடுத்து விட்டு விலங்குகள்லாம் ஒண்ணு இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த உடல்ல பிரிஞ்ச உயிர்கள்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு வரும்போது அந்த நேரத்துல கேட்கப்படும், எந்த குற்றத்திற்காக பெண் குழந்தையெல்லாம் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது கேட்கப்படும். அது மட்டும் இல்ல, நம்முடைய வினை சுவடிகள்லாம் அல்லாஹ் வச்சிருக்கான்ல, அதெல்லாம் விரிச்சு வான திரையெல்லாம் அகற்றி நரகம் எரிச்சு பக்கத்துல கொண்டு வந்து சொர்க்கம் அதுக்குரிய கூலிக்குரியவங்க பக்கத்துல கொண்டு வந்து வச்சு, அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் எதை எதை கொண்டு வந்துடான் அப்படிங்கிறத அறிவிப்பான், நிச்சயமா அறிவிப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் பார்ப்போம். அது சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், சத்தியம் பண்றான், ஃபலா உக்ஸிமு பில் ஹுன்னஸ், அவ்வாறு இல்லை மீண்டும் திரும்பி வரக்கூடிய அந்த தாரகைகள் மீது சத்தியமா, மறையக்கூடிய அந்த தாரகைகள் மீது சத்தியமா, விடை பெற்று செல்லும் இரவின் மீது சத்தியமா, காலையில சூரியன் உதிக்குதுல புலரும் வைகரின் மீது சத்தியமா நான் சொல்றேன், இது உண்மையிலே கண்ணியமிக்க ஒரு தூதருடைய வாக்கு. அவர் தான் கொண்டு வந்தாரு. அவர் வலிமையானவர், உங்களுடைய ரப்புக்கு இடத்துல உயர்ந்த அரிசுக்குரியவன்ட்ட உயர்ந்த மதிப்பு பெற்றவரு, எங்க அவருடைய கட்டளையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரியவர் தான் இந்த வேதத்தை இறக்கி உங்களுடைய நண்பருக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. உங்கள் நண்பர் பைத்தியக்காரர் இல்ல. மக்காவாசிகளே, உலக மக்களே எல்லாரும் கேட்டுக்கங்க, உங்களுக்கு நான் அனுப்பப்பட்ட அந்த நண்பர், அந்த இறை தூதர் இருக்கார் பார்த்தீங்களா, பைத்தியக்காரர் இல்லை. நிச்சயமா அந்த தூதரை தெளிவான அடிவானத்துல அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாரு. பார்த்துதான் அந்த இறை வேதத்தை வாங்கிட்டு வந்து அந்த உண்மையான செய்திகளை உங்களுக்கு சொல்றாரு. அவர் மறைவான உண்மைகளை, அந்த அறிவை மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல, அந்த அல்லாஹ்விடமிருந்து வகையை எடுத்து சொல்லக்கூடிய வசன அந்த விஷயத்துல கஞ்சத்தனம் காட்ட மாட்டார். அல்லாஹ்வுடைய அறிவுரைகளை இதேதான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கான், இந்த கட்டளைகள் அவன்கிட்ட இருந்து வந்திருக்கு, இதை விளக்கி இருக்கான், இதை தடுத்திருக்கான், இதை செய்ய சொல்லியிருக்கான் அப்படின்னு எல்லாத்தையும் அழகா சொல்லிடுவாரு. அதுல கஞ்சத்தனம் செய்ய மாட்டாரு. மேலும் விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய சொல்லு கிடையாது. வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம், இது விரட்டப்பட்ட எடுத்து விடப்பட்ட ஷைத்தானுடைய சொல் இல்லை, உன்னுடைய ரப்புடைய வார்த்தைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி, நீங்க இவ்வளவு சொன்னதுக்கு பின்னாடி எங்க போறீங்க? ஐன தத்ஹபூன், இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா? இதெல்லாம் நிராகரிச்சுட்டா போறீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி கேட்கிறான். இதுவோ அனைத்து உலக மக்களுக்கும் ஒரு அறிவுரை. இன்ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன். யா அல்லாஹ், இந்த அறிவுரையை அழகான முறையில் பின்பற்றி வாழக்கூடியவர்களா எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். உங்களில் நேர்வழி நடக்க விரும்புவோர் ஒவ்வொருவருக்கும் வந்த ரப்பிட்டிருந்து வந்த அறிவுரை. இத மேலும் நீங்க நாடுவதால் எதுவும் நடந்து போறதில்ல. இந்த உலகம் அனைத்திற்கும் அதிபதியான அல்லாஹ் நாடாத வரைக்கும் இங்க எதுவும் நடக்காது. அதனால இந்த அறிவுரையை கேட்டு அழகான முறையில வாழுங்க. புறக்கணிச்சிங்கன்னா எரிக்கப்பட்டு நரகம் கொண்டு வரப்படுமா. யா அல்லாஹ், அதுல இருந்து பாதுகாத்து யா அல்லாஹ், நாங்கள் அழகிய உன்னுடைய வார்த்தைகளை, இந்த உபதேசத்தை யா அல்லாஹ், அழகிய தூதருடைய வார்த்தைகளை, பொன்மொழிகளை யா அல்லாஹ், வாழ்க்கை வரலாறுகளை அழகான முறையில படிச்சு யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.